அன்பான என் செல்லங்களே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். இந்த நேரத்தில் உங்கள் கண்களை மெதுவாக மூடி உங்கள் இருதயத்தை உங்கள் தந்தையின் சமாதானத்திற்கு திறங்கள். உங்கள் தந்தை நான் அருகில் இருக்கிறேன். நான் உங்களை பார்க்கிறேன். நான் உங்களை மறக்கவில்லை. என் பிள்ளைகளின் வியாதிகளையும் நோய்களையும் குணமாக்குவதற்காக உங்கள் தந்தை நான் வந்திருக்கிறேன். என் கண்மணியே, நோயால் சோர்ந்த உடல்களை என்னுடைய கருணையால் உங்கள் தந்தை தொடுகிறேன். வழியில் அழும் நரம்புகள், சோர்ந்து போன எலும்புகள், பலவீனமடைந்த உடல் உறுப்புகள் உங்கள் தந்தையின் நாமத்தில் புதுப்பிக்கப்படும். இன்று எந்த நோயாளி இருந்தாலும் அந்த நோயின் அதிகாரம் கர்த்தரின் சமூகத்தில் விலகட்டும். வேதனை, பயம், கவலை, மன அழுத்தம், தூக்கமின்மை, இதய சோர்வு இவை அனைத்தும் இயேசுவின் சமாதானத்தால் நிரப்பப்படட்டும். உங்கள் தந்தையின் காயங்களால் என் பிள்ளைகள் சுகமடைந்தீர்கள். உங்கள் தந்தை சென்ற இடமெல்லாம் நோயாளிகள் சுகமடைந்தார்கள். நேற்றும் என்றும் மாறாதவராய் நான் இருக்கிறேன். உங்கள் தந்தையின் அன்பு உங்கள் உடலை சூழ்ந்து கொள்கிறது. என்னுடைய சமாதானம் உங்கள் சுவாசத்தோடு கலந்து செல்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் புதிய வலிமை, ஒவ்வொரு இதய துடிப்பிலும் புதிய உயிர். நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் தந்தை உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களை கைவிட மாட்டேன். என் அன்பான பிள்ளையே, இந்த நேரத்தில் கருணை மிகு உங்கள் தந்தையின் சமாதானம் மருத்துவமனை அறைகளில் மெதுவாக பரவுகிறது. உங்கள் தந்தையின் அன்பு என் பிள்ளைகளின் அருகில் நின்று அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. என் பிள்ளையே, தீவிர சிகிச்சையில் இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் அன்புடன் நோக்கி பார்க்கிறேன். பலவீனமான உடல்களுக்கு என் கிருபையால், என் கருணையால் வலிமை அளிக்கிறேன். அவர்களின் மூச்சும் இதய துடிப்பும் உங்கள் தந்தையின் சமாதானத்தால் ஓய்வடைகிறது. என் பிள்ளைகளுக்காக நான் என் தந்தையிடம் பரிந்து பேசுகிறேன். கருணை, பாதுகாப்பு, புதுப்பிக்கும் கிருபை என் பிள்ளைகள் மேல் பெருகட்டும். அழுது கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கு உங்கள் தந்தையின் சமாதானம் அருகில் இருக்கிறது. பயம் விலகுகிறது. நம்பிக்கை மெதுவாக எழுகிறது. நீங்கள் தனியாக இல்லை, நான் இருக்கிறேன் என்ற உறுதி என் பிள்ளைகளின் இதயத்தில் பதிகிறது. உங்கள் தந்தையின் சமாதானம் இந்த அறையை நிரப்புகிறது. கருணை, பாதுகாப்பு, நம்பிக்கை. ஒவ்வொரு நொடியும் உங்கள் தந்தையின் கிருபை என் பிள்ளைகள் மேல் ஓயாமல் பொழிகிறது. உங்கள் தந்தையின் அன்பு மாறாதது. என் கரங்கள் விலகாதவை. என் சமாதானம் நிலையானது. என் சமாதானம் என் பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பத்தையும் முழுமையாக சூழட்டும். நம்பிக்கை உறுதியாகட்டும். அன்பு ஆழமாகட்டும். என் பிள்ளை அதிகாலை என்னிடம் ஜெபிக்கும் போது, என் அப்பா விபத்து காரணமாக அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கவுள்ளார். உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்தால் நிச்சயம் பிழைத்துக் கொள்வார். நீங்கள் தொட்டால் சுகம் அடைவார். என் நம்பிக்கை வீணாகாது என்று என்னிடம் வந்து அழுது கொண்டு பிரார்த்தனை செய்தாள். அவள் பிரார்த்தனை என் இதயத்தை தொட்டது. நான் அங்கு சென்றேன். கருணை மிகு உங்கள் தந்தையின் சமாதானம் அந்த அறைக்குள் மெதுவாக நுழைகிறது. என் அன்பு பாதிக்கப்பட்டவரை சுற்றி பாதுகாப்பான நிழலாக நிற்கிறது. பயம் குறைகிறது. இதயம் ஓய்வடைகிறது. பலவீனமான உடலில் மீது உங்கள் தந்தையின் கருணை தங்குகிறது. உங்கள் தந்தையின் கரங்கள் பாதிக்கப்பட்டவரின் மேல் இருக்கின்றன. என் பிள்ளையின் தந்தை பூரண சுகமடைந்தார்.
என் பிள்ளை நன்றி இயேசப்பா என்று உங்கள் தந்தைக்கு நன்றி சொன்னால் உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டை நோக்கி வருகிறது. என் பிள்ளைகளே, உங்களை சுற்றி உங்கள் தந்தை இன்றைக்கு சமாதானத்தை அருளுவேன். உங்கள் உடலும் மனமும் என் கரங்களில் பாதுகாக்கப்படுகிறது. என் பிள்ளைகளின் நோய்களை நான் எனது வல்லமையால் நீக்குவேன். அவர்களின் உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் நான் புதுப்பிக்கிறேன். யாத்ராகமம் அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி ஆறில் சொன்னது போல், நான் உன்னை சுகமாக்கும் கர்த்தர். என் பிள்ளைகள் உங்கள் தந்தையை நோக்கி இப்படியாக ஜெபம் செய்யுங்கள். இயேசுவே, எங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்படைக்கிறேன். என் அம்மாவின் உடலில் இருக்கும் நீர்க்கட்டிகளை தொட்டு சுகம் தந்தருளும். என் அப்பாவின் சளிக்கட்டி கரைந்து சுகம் கிடைக்க வேண்டும் அப்பா. நீரே எங்களை சுகமாக்கும் வல்லமை. கர்த்தாவே, உங்கள் கரத்தால் தொட்டு எங்கள் உடலில் இருக்கும் நோய்களை சுகப்படுத்தி அருளும். உங்கள் உடலில் உள்ள காயங்களால் எங்களை குணமாக்கும் இயேசப்பா என்று என் பிள்ளைகள் உங்கள் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். பயப்படாதே பிள்ளையே, உங்கள் தந்தை உங்களோடு இருக்கிறேன். இந்த வேதனையும் எந்த துன்பமும் கடந்து போகும். உங்கள் விசுவாசமே உங்களை குணமாக்கும். என் பிள்ளைகளின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கட்டும். நோய், பயம், கவலை அங்கிருந்து விலகட்டும். என் பிள்ளைகளை பயப்படாதீர்கள். உங்கள் குடும்பத்தின் மீது நான் என் கரத்தை வைத்தேன். நோய் விலகியது, பலவீனம் நீங்கியது. இப்போது நீங்கள் நன்றியோடு இருக்கிறீர்கள். அது எனக்கு பிரியமானது. தந்தையே, என் குடும்பத்தில் இருந்து வியாதி நோய் நீக்கியதற்காக நன்றி அப்பா. நீர் சுகமளித்ததை நான் விசுவாசத்தால் ஏற்றுக்கொள்கிறேன். என் பிள்ளைகள் உங்கள் தந்தைக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருங்கள். என் சமாதானத்தை உங்கள் வீட்டுக்குள் விட்டு செல்கிறேன். இந்த வீட்டில் இனி பயமில்லை. இந்த குடும்பத்தில் இனி நோயின் அதிகாரம் இல்லை. இப்படியாக என் பிள்ளைகள் உங்கள் தந்தையை நோக்கி சொல்லுங்கள். கர்த்தாவே, எங்கள் வீட்டில் சமாதானம் நிரந்தரமாக இருக்க செய்ததற்கு நன்றி அப்பா. என் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பாதுகாப்பில் இருப்பதற்கு நன்றி அப்பா என சொல்லுங்கள். என் செல்லமே, நீங்கள் நன்றி சொல்லும் போது நான் மேலும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கும். ஆரோக்கியம் உங்கள் வீட்டில் தங்கியிருக்கும். இனி என் பிள்ளைகள் குடும்பம் ஆசீர்வாதத்திலும் ஆரோக்கியத்திலும் குறைவில்லாமல் நிறைவாக உங்கள் மேல் தங்கியிருக்கும். நீங்கள் கேட்டதை நான் செய்தேன். நீங்கள் நன்றியுடன் இருந்தீர்கள். இனி உங்கள் நாட்கள் நம்பிக்கையோடு நிறைந்து இருக்கும். நான் உங்களோடு இருக்கிறேன். என் பிள்ளைகள் குடும்பத்தில் இனி உங்கள் தந்தை சுகம் அளிப்பு கொடுத்து உங்கள் கண்ணீரை ஆனந்தமாக மாற்றி விடுவேன். உங்கள் குடும்பம் முழுமையும் நலமுடன் இருப்பார்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வீட்டை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் உடல்களை நான் தொட்டு விட்டேன். நோயின் பாரம் விலகியது. பலவீனம் வலிமையாக மாறியது. இப்போது என் பிள்ளைகள் நீங்கள் நன்றியோடு நிற்கிறீர்களே. தந்தையே, எங்கள் குடும்பத்தின் மேல் நீங்கள் வைத்த கரத்திற்காக நன்றி அப்பா. நோயை விளக்கி சுகம் தந்ததற்கு நன்றி. எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்கு நன்றி அப்பா என்று என் பிள்ளைகள் உங்கள் தந்தைக்கு நன்றி சொன்னீர்கள். உங்கள் தந்தையின் சமாதானத்தை உங்கள் வீட்டில் விடுகிறேன்.
இந்த வீட்டில் இனி பயமில்லை, இந்த குடும்பத்தில் இனி கலக்கமில்லை, ஆரோக்கியம் தங்கியிருக்கும். உங்கள் வீடு இனி ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு, உங்கள் குடும்பம் பாதுகாக்கப்பட்ட குடும்பம். இனி என் பிள்ளைகள் ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் இருப்பார்கள். தந்தையே, எங்கள் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றியதற்கு நன்றி. ஏசப்பா, சுகமும் சமாதானமும் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. எல்லாவற்றிற்கும் நன்றி அப்பா. எங்கள் குடும்பம் அமைதி, சமாதானம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு நிறைந்த குடும்பமாக மாற்றி அமைத்து தந்ததற்கு நன்றி அப்பா என்று என் பிள்ளைகள் சொல்லும்போது உங்கள் தந்தைக்கு சொல்ல முடியாத ஆனந்தம். உங்கள் தந்தையை அன்பு செய்தால் ஆமென் சொல்லு.